அன்பார்ந்த எஸ்ஜிடி தேர்வர்கள், ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரு நாட்கள் நம்மளுடைய தமிழக முதல்வர் அஹ், வேலூர் மற்றும் திருப்பத்தூருக்கு சுற்றுப்பயணம் வர இருக்கார். அது சம்பந்தமாக அவரிடம் நேரில் சந்தித்து எஸ்ஜிடி ஆசிரியர்கள் மனு அளிக்க இருக்கிறார்கள். எது சம்பந்தமாக அப்படின்னு பார்த்தோம்னா, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்களாக எந்த விதமான பணியிடமும் கிடையாது. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய மூன்றாயிரத்திற்கும் குறைவான பணியிடம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. எனவே ஒரு இருபதாயிரம் பணியிடங்கள் இருக்குது. அதை நிரப்ப நிரப்புவதற்கு அஹ், நேரில் சந்தித்து மனு அளிக்க இருக்கிறார்கள். அஹ், கிட்டத்தட்ட எஸ்ஜிடி நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவருக்கும் பணி வாய்ப்பு கிடைக்கும். இதனால் ஸோ இதனால் வந்து வேலூர், ஆம்பூர் மற்றும் திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய எஸ்ஜிடி நண்பர்கள் குழுவில் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அஹ், இன்று மற்றும் நாளை நம்முடைய தமிழக முதல்வர் சந்தித்து மனு அளிக்க இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அஹ், மற்ற அப்டேட் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வெளியிடுகிறேன். நன்றி.